கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வெளியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் ஹாலலோ யா ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் நன்றியப்பா உமை துதிக்கிறோம் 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 யேசுவை எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றே வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன் வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் கால்கள் தள்ளாட விடமாட்டார் காக்கும் தேவன் உறங்கமாட்டார் கால்கள் தள்ளாட விடமாட்டார் காக்கும் தேவன் இஸ்ரவேளை காக்கிறவர் என்னாலும் தூங்கமட்டை காக்கிறவர் என்னாலும் மாட்டார் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன் வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் கர்த்தர் என்னை காக்கின்றார் எனது நிழலாய் இருக்கின்றார் கர்த்தர் என்னை காக்கின்றார் எனது இருக்கின்றார் பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார் பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார் உதவி வரும் கண்மலை நோக்கிப் பார்க்கின்றே வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது இங்கே பார்க்கிறோம் தாவீர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய அலைச்சல்களை குறித்து ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது இப்படியாக அவர் சொல்லுகிறார் இந்த சங்கீதத்தின் தலைப்பிலே நான் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்தபோது போது யோநாத் ஏலம் ரிக்கோஹிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவித்த சங்கீதம் என்று பார்க்கிறோம் அவர் ஒரு இடம் விட்டு மற்றொரு இடம் என்று சொல்லி அவர் அலைந்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம் இந்த காத்தூரிலே போகிற அந்த சம்பவத்தை ஒன்று சாம் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம் பைபிள்ஸ் டு ஃபஸ்ட் சாம்யூல் சாப்டர் டுவெண்ட்டி ஒன் அண்ட் வேர்ஸ் டென் அன்றைய தினம் தாவீது எழுந்து சவுலுக்கு தப்பி ஓடி காத்தின் ராஜாவாகிய ஆகிசிடத்தில் இடத்தில் போனான் ஆகிசின் ஊழியக்காரர் அவனை பார்த்து தேசத்து ராஜாவாகிய தாவீது இவனல்லவோ சவுல் கொன்றது ஆயிரம் தாவீது கொன்றது பதினாயிரம் என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடலோடே கொண்டாடினார்கள் என்றார்கள் இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதிலே வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகிசுக்கு மிகவும் பயப்பட்டு அவர்கள் கண்களுக்கு முன்பாக தன் முகநாடியை வேறுபடுத்தி அவர்களிடத்தில் பித்தம் கொண்டவன் போல காண்பித்து வாசல் கதவுகளிலே கீறி கொண்டிருந்து தன் வாயிலிருந்து நுரையை தன் தாடியில் விழப்பண்ணி கொண்டிருந்தான் அப்பொழுது ஆக்கிஸ்தான் ஊழியக்காரரை நோக்கி இதோ இந்த மனுஷன் பித்தம் கொண்டவன் என்று காண்கிறீர்களே இவனை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வந்தது என்ன என்று சொல்லி தாவிதை குறித்து மிகவும் அற்பமாக பேசப்படுகிற ஒரு காலகட்டத்திலே தாவீது சொல்லுகிறார் என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது இது மாத்திரமல்ல அநேக இடங்களிலே தாவிது அலைய வேண்டிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம் சில வசனங்களை மாத்திரம் நான் சொல்லுகிறேன் ஃபஸ்ட் சாம்யூல் டுவெண்ட்டி டூ ஒன் ஒன்று சாம்யூல் இருபத்தி ரெண்டு ஒன்றிலே அவன் அதுல்லாம் என்னும் கெபியிலே போய் அடுத்ததாக ஒதுங்கினார் என்று பார்க்கிறோம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே மிஸ்பா என்ற நம் மூவாப் தேசத்திலே போயிருக்கிறான் இருபத்தி ரெண்டு ஐந்தில் ஆரேத் என்கிற ஒரு காட்டிலே அவன் இருக்கிறான் ஒன்று சாமியில் இருபத்தி மூன்று ஐந்திலே பார்க்குறோம் கேகிலா ஊரிலே போயிருக்கிறான் இருபத்தி மூன்று பதினாலே சிப் வனாந்திரத்திலே போகிறான் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்திலே மாகோன் வனாந்திரத்திலே போகிறான் கடைசியாக இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டிலே வாசிக்கிறோம் எங்கேதி என்கிற அந்த இடத்திலே அவன் தஞ்சம் புகிறான் புகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம் தே ஆர் நம்பர்டு அண்ட் ரெக்கார்டட் ஸோ தட் தே வில் நாட் பி forgotten. காட்டன் என் அலைச்சல்களை enni எண்ணி every எவ் எவ்ரி ஸ்டெப் ஆஃப் counted இஸ் the பை த லாட் கர்த்தர் வந்து நம்முடைய அலைச்சல்களை எண்ணுகிறவராக இருக்கிறார் ஆல் our tears ஆஃப் சப்மிஷன் அண்ட் வித் earnest சப்ளிகேஷன்ஸ் ஆர் ஆல்வேஸ் remembered பை அவர் காட் நம்ம வந்து நிருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையோடு ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும்பொழுது ஆண்டவர் அந்த கண்ணீரை துருத்தியிலே வைத்து அதை ஞாபகம் பண்ணி திரும்பவுமாக நம்ம பார்க்கிறோம் தாவீதை அவருடைய ஸ்தானத்திலே ராஜாவாக அவர் உயர்த்தப்படுகிறதையும் நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம் அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அலைச்சல்களையும் தேவர் இருக்கிறார் நிச்சயமாகவே ஏற்ற காலத்திலே அவர் நமக்கு செய்ய வேண்டியதை செய்து நம்முடைய அலைச்சல்களை நீக்கி நம்முடைய கண்ணீரை துடைப்பார் ஸ்ஸோத்திரம் அப்பாவுமை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே தாவீதின் தேவன் எங்களுடைய தேவனாக இருக்கிறீர் அண்ட ஒரு தாவேதின் அலைச்சல்களிலிருந்து நீர் விடுதலை கொடுத்து கண்ணீரை கண்டு அண்டவரை அதற்கேற்ற பலனை நீர் கொடுத்தது போல இந்த வேலையிலும் கூட கர்த்தாவே எங்களுடைய அலைச்சல்கள் எல்லாம் நீர் எண்ணி இருக்கிறீர் என்னுடைய கண்ணீர் உடைய துருத்தியில் கர்த்தாவே ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நீர் எங்களுக்கு உதவி செய்கிற கண்மலையாக இருக்கிறீர் அப்பா ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் அண்டவரை இன்னும் யார் யாருடைய வாழ்க்கையிலே அலைச்சல்களோடு கண்ணீரோடு வேதனையோடு அண்ட ஒரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சத்துருவினால் வருகிற பயத்தினால் கர்த்தாவே பிடிக்கப்பட்டு இருக்கிறார்களோ இந்த வேளையிலே உங்களுடைய விடுதலை நீர் கட்டளையிடும்படி நாங்கள் செபிக்கிறோம் நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட நிற்குமாப்பா ஸ்வோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உடைய கிருபையை தந்து வழி நடத்தும்படி செபிக்கிறோம் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்து மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹேவ் அ குட் டே காட் பிளஸ் யூ